வணக்கம். அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செறுவார்க்கும் செய்யாவிடல். அதாவது தன்னை வருத்துவோர்க்கும் தீய செயல்களை செய்யாமல் இருக்கும் அறிவே எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு குறிக்கோள் இருக்கும், வெவ்வேறான குறிக்கோள்கள். ஆனா எல்லாத்துக்குமே நோக்கம் மூலம் ஒன்றாதான் இருக்கும். நம்ம எல்லாம் சந்தோஷமா வாழணும். அதான் ஒரு வீடு எதுக்காக கட்டுறோம்? சந்தோஷமா வாழ. கார் எதுக்காக வாங்குறோம்? சந்தோஷமா வாழ. ஆஹ் எல்லாமே வேலைக்கு எதுக்கு போறோம்? பொருள் ஈட்டி அதன் மூலமா சந்தோஷமா வாழத்தான். கல்யாணம் சந்தோஷம், குழந்தைங்க எல்லாமே சந்தோஷத்துக்காகத்தான். அதை தேடித்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொருத்தருக்கு தீங்கு செய்யும் போது நமக்கும் தீங்கு தான் வரும். சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்க போறதே இல்லை. இந்த அறிவு இல்லாம தான் மனிதன் இன்னொருத்தருக்கு தீங்கு செஞ்சிட்டு இருக்கான். இதற்காகத்தான் வள்ளுவர் சொல்றாரு, எல்லா அறிவை விட பெரிய தலையான அன்பு அறிவு ஆஹ் இன்னொருத்தருக்கு தீங்கு செய்யாம இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. சரி, ஹிட்லர் பத்தி எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப கொடூரமான ஆட்சியாளன். அவருடைய ஆட்சி காலத்துல அவருடைய நாட்டுல வேற சமூகத்தை சார்ந்த மக்கள் பல லட்சம் பேர் கொல்லப்படுறாரு பண்ற கொல்லப்படுறாங்க. பல கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்டு பல கொடூரமான தண்டனைகள் கொடுக்கப்படுது. ரொம்ப துன்பப்படுறாங்க மக்கள். இப்படியெல்லாம் வாழ்ந்தாரே, சந்தோஷமா வாழ்ந்தாரா அப்படின்னா இல்ல. ரொம்ப அவர் எவ்வளவு பணம் இருக்கு, பதவி இருக்கு, அதிகாரம் இருக்கு, புகழ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா உடம்புல நோய் வந்துருச்சு, சந்தோஷமாவே இல்ல. சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு, போதை மருந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆஹ் இதனால பல பிரச்சனைகள் அவர் அவர் உடம்புல வருது. சில காலம் அவரு உம் மனநல பாதிக்கப்பட்டிருந்ததா கூட சொல்லுவாங்க. இன்னும் அவர் கடைசி காலம் மிக மிக மோசமா இருந்ததா சொல்றாங்க. இவ்வளோதான் பெரிய ஆட்சி, பதவி, அதிகாரம் எல்லாமே இருந்தாலும் அவர் கடைசி காலத்துல ஆஹ் பதுங்கு குழியில தான் வாழ்ந்திருக்காரு. ஏன் அப்படின்னா எதிரி நாட்டு ராணுவம் வந்து உள்ள இறங்கிடுச்சு இவர்களுடைய நாட்டை கைப்பற்றுறதுக்காக. ஏன்னா அவ்வளவு மோசமா ஒரு ஆட்சி புரிகிறாரு.
என்ன இவருக்கு ஒண்ணும் புரியல. போய் பதுங்கு குழியில தான் வாழ்ந்துட்டு இருக்காரு, பல காலம் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு நொடியும் அந்த மரண பயம். அதாவது ஒரு நிமிஷத்துல உயிர் போயிடுச்சுன்னா பரவாயில்ல, சந்தோஷம், ஒரு நிமிஷத்துல போயிடுச்சு. ஆனா ஐயோ இப்ப சாவு வருமோ அப்ப சாவு வருமோ அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் இறந்து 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 அந்த மரண பயம் நினைச்சு பாருங்களேன், எவ்வளோ கொடுமையானது. அவ்வளோ மோசமான ஒரு ஆஹ் கஷ்டத்தை எதிர்நோக்கி அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. கடைசியில அவரே தன்னுடைய துப்பாக்கியால ஆஹ் சுட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணி இறந்து போயிடுறாரு. என்னங்க இது வாழ்க்கை? அவர் வந்து இன்னும் கேட்டா அவரு ரொம்ப எளிமையான குடும்பத்துல பிறந்தவர், ரொம்ப ஏழைதான். ஆஹ் ஏழைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நடுத்தர குடும்பம். அப்படி இருக்கிறவருக்கு ஒரு ஆட்சி கிடைக்குது. எப்படி வாழலாம், எப்ப எப்பேற்பட்ட ஒரு சந்தோஷத்துல அவர் வாழலாம், ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாம். ஆனா தன் வாழ்க்கைய எப்படி அவர் அமைச்சுக்கிட்டாரு பாத்தீங்களா? நிம்மதி இருக்காதுங்க, இருக்காது. இன்னொருத்தரை துன்பப்படுத்திட்டு நிம்மதி கிடைக்கவே கிடைக்காது. இன்னொரு விஷயம், ஹிரோஷிமா நாகசாகி குண்டு போட்டு அந்த நகரத்தையே அழிச்சாங்க. எல்லாருக்குமே தெரியும் இது. அந்த விமானத்துல இருந்து அந்த குண்டு போட்டாங்க இல்லையா, அதுல எத்தனையோ பேர் அந்த விமானத்துல இருந்தாங்க. அதுல பல பேரு மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க. ஐயோ இவ்வளோ பெரிய அழிவு வரோன்னு நாங்களே நினைச்சு பார்க்கல, அவ்வளோ பெரிய அழிவு. அவங்க என்ன பண்ணிச்சு, ரொம்ப மனசு ஆஹ் மனம் உடைந்து போயிட்டாங்க. சில பேர் பைத்தியம் ஆயிட்டாங்க, சில பேர் அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது மற்றவங்களுக்கு தீங்கு செஞ்சுட்டு சந்தோஷமோ நிம்மதியோ கிடைக்கவே கிடைக்காது. இதுதான் உண்மை. அவர்களுடைய மனதளவுல எப்படி தெரியுமா இருப்பாங்க, இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் நரகத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா நம்மள பல பேருக்கு கேள்வி இருக்கு, ஆமா எங்க தப்பு செய்யறவங்க பாவம் செய்யறவங்க எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்கிறாங்க, சந்தோஷமா தான் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நல்லவங்களா இருந்து என்ன பயன்? நான் நல்லவங்களா இருக்கிறவங்களுக்கு தான் கஷ்டமே வருது இந்த காலத்துல. இந்த ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. இதற்கான பதில் ஒரு கதை. இந்த கதை என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திரை வில விலகன ஒரு இடம்.
பாருங்க, உங்களுக்கும் பல கேள்விகளுக்கு இதுல பதில் கிடைக்கும். கிருஷ்ணர் அவர் வாழ்ந்த காலத்துல மன்னனா இருந்தார் இல்லையா? அப்பெல்லாம் மன்னர்கள் நகர்வலம் போவாங்க மாறு வேடத்துல. இப்போ கிருஷ்ணரும் அவருடைய நண்பர் அர்ஜுனரும் நகர்வலம் போறாங்க, மாறு வேடத்துல போறாங்க. அப்புறம் பொழுதுக்கும் அப்படியே போறாங்க. பொழுது போச்சு. ஆஹ் ஒரு இடத்துல தங்கலான்னு முடிவு பண்றாங்க. ஒரு பணக்காரர் வீடு இருக்கு, போய் தங்குறாங்க. அவருக்கு எந்த மரியாதையும் கொடுக்கல. தெரியாது, யாரும் தெரியாது, யாரோ வழி போக்கர் போல அப்படின்னு தான். எவ்வளோ பணம் இருந்தா கூட அந்த பணக்காரர் என்ன பண்றாரு, எந்த மரியாதையும் கொடுக்கல. பழைய பாய், கிழிந்து போன பாய் தான் இதுல படுத்துக்கோங்க. அப்புறம் பழைய சாப்பாடு தான் ஏதோ கொடுக்குறாங்க. உபசரிப்பு எதுவுமே சரியில்லை. அப்புறம் காலையில விடியுது. ஆஹ் அந்த பணக்காரர்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க ரெண்டு பேரும். கிருஷ்ணர் ஒரு வரம் கொடுக்குறாரு. இப்போ இருக்கிற செல்வத்தை விட பல மடங்கு செல்வம் அதிகரிச்சு இன்னும் பெரிய பணக்காரரா ஆகணும் அப்படின்னு வரம் கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்புறம் அன்னைக்கு பொழுதெல்லாம் போகுது. இரவு வருது. ஒரு இடத்துல தங்கலாம், ஏதாவது ஒரு வீட்டுல தங்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஒரு ரொம்ப ஏழை ஒரு வீடு இருக்கு. போறாங்க. அங்க யாரும், அவர் ஒரே ஒரு வயதான முதியவர் இருக்காரு. ரொம்ப அன்பானவரா இருக்காரு, ரொம்ப கடவுள் பக்தி கொண்டவரா இருக்காரு. அவ்வளோ அன்பா வரவேற்று இவங்களை தங்க வைக்கிறாரு. அவருக்குன்னு யாருமே இல்லை. என்ன பெரியவரே அப்படின்ட்டு இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு யாருமே இல்லப்பா, நான் மட்டும்தான் இருக்கேன். எனக்கு ஒரே மாடு இருக்கு, அதை வச்சு நான் ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சொல்லி சொல்லிட்டு அப்புறம் சாப்பாடு, அவருக்குன்னு இருக்கிற சாப்பாட்டை வேற என்ன பண்ண முடியும்? சொந்தக்காரங்க வந்துட்டாங்க, தெரிஞ்சவங்க வந்துட்டாங்கன்னா தன்னுடைய சாப்பாடு கூட கொடுக்குற ஒரு வழக்கம் இருக்கு இல்லையா? சாப்பாடு போட்டாச்சு. போட்டு இவர் பட்னியாவே படுத்துக்கிறாங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு அந்த பெரியவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பலான்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு, பெரியவரே சரி நாங்க கிளம்புறோம், உனக்கு ஒரு உங்களுக்கு ஒரு வரம் தரேன், உங்களுக்கு ஆஹ் இருக்கிற ஒரே மாடும் இறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அர்ஜுனருக்கு ஒரே ஏமாற்றம். ஏன் அப்படின்னா இவர் நினைக்கிறாரு, நேத்து அப்படி மோசமா நடத்தின அந்த பணக்காரருக்கே இவ்வளோ பெரிய வரம் கொடுத்தாரே, இப்போ இந்த இவ்வளோ தன் உணவை கூட கொடுத்த இந்த ஏழைக்கு என்ன வரம் கொடுப்பாரு அப்படின்னு இவரும் ஆவலா பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவர் இப்படி சொன்ன உடனே இவருக்கு ஒரே ஷாக், என்னது இது கிருஷ்ணா, நீ என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு இவரும் கேட்கலான்னு ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாரு. இவருக்கு புரிஞ்சிச்சு கிருஷ்ணருக்கு, நான் பார்த்தா நீ என்னையே தப்பா நினைக்கிறியா அப்படின்ட்டு கேக்குறாரு. இல்ல எனக்கு ஒரே சந்தேகமா இருக்கு கிருஷ்ணா, இது என்னன்னு எனக்கே புரியல அப்படின்னு. இந்த விஷயம் யாருக்குமே புரியாத புதிர்ப்பா. நான் ஏன் பணக்காரனுக்கு இன்னும் அதிகமா பணம் சேரட்டும், செல்வந்தனா ஆகட்டும் அப்படின்னு நான் ஏன் வரம் கொடுத்தேன்? ஏன் அப்படின்னா அவன் ரொம்ப ஆணவத்துல இருக்கான். அவன் இன்னும் அந்த பணம் சேர சேரத்தான் துன்பம், அவமானம், வலி, வேதனை நிறைய பட்டு அவன் இன்னும் ஜென்மங்கள் எடுத்து பிறவிகள் பல எடுத்து நிறைய துன்பப்பட்டு அதுக்கப்புறம்தான் அவனுக்கு என்ன சொல்றது, அவனுக்கு புரியும், ஓ ஆமா தப்பு, இப்படி இருக்க கூடாது அப்படிங்கிறத பக்குவத்தை அவன் அடைவான். பக்குவத்தை அடைஞ்சாதான் என்னை வந்து சேர முடியும் இல்லையா? அப்போ ஏன் இந்த ஏழைக்கு இப்படி ஒரு வரத்தை கொடுத்தான் அப்படின்னா, அவனுக்குன்னு யாருமே இல்லை. அவனுக்கு இருக்கிற ஒரே பற்று அந்த மாடுதான். அந்த மாடு இறந்து போச்சுன்னா சீக்கிரமே அவன் இறந்து போயிடுவான். இறந்து போயிட்டா நான் வைகுந்தத்துல அவனை சந்தோஷமா ராஜா மாதிரி வச்சு பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்றான். ஏன்னா இந்த பிறப்பு இறப்பு ஒரு அறுபது ஐம்ப ஐம்பது அறுபது வருஷம் இது சிறிய வாழ்க்கை தான் இல்லையா? இந்த சிறிய வாழ்க்கைங்கிறது நம்ம துன்பம், வலி, வேதனை, நோய், மூப்பு, மரணம், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு. இந்த கஷ்டத்தெல்லாம் இன்னுமே என் பக்தன் பட்டுட்டு இருக்கணுமா? இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். இன்னும் அவனுக்கு வயசும் ஆயிடுச்சு, இதுக்கு மேல அவனை யார் பாத்துக்குவா இல்லையா? அப்போ இறைவன் செய்யற எல்லாத்துக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு காரணம் இருக்கு. இது போலதான் இயேசு சொல்லுவாரு, ஏழைகளாகிய நீங்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய ராஜ்யம் உங்களுடையது அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஏழையா இருக்கிறோம்னா இந்த உலக வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவோம் தான். ஏன்னா பொருள் இருக்காது, பணம் இருக்காது, ரொம்ப வலி, வேதனை, அவமானம் எல்லாமே இருக்கும்.
இருந்தாலும் அவங்கிட்ட என்ன இருக்காது? ஆணவம் இருக்காது, அகம்பாவம் இருக்காது, பணம் இருக்காது. இது இதுதானே நம்ம பாவத்தை சேர்த்துக்க கூடிய வழிகள் என்னன்னா இதானே பணம், பதவி, அதிகாரம், ஆணவம். இதனுடைய இதன் மூலமா தானே நம்ம எல்லா பாவங்களையும் சேர்த்துக்கிறோம். அப்போ ஏழைகளுக்கு பாவம் வரல, அவன் நல்லவனா இருக்கிறானா சீக்கிரம் என்னை வந்து சேர்ந்துருவான் இல்லையா? ஏன் சீக்கிரம் சேரணும்? ஏன்னா இது இந்த குறுகிய பிறப்பிறப்பு வாழ்க்கையானது நிரந்தரம் இல்லை. நிரந்தரமான வீடு என்பது இறைவனுடைய வீடு தான், நம்மளுடைய வீடு, அவனுடைய குழந்தைகள். நாம சில காலம் பாடங்கள் கத்துக்கிறதுக்காக இந்த பூலோகத்துல வந்திருக்கிறோம், அப்படித்தானே? அதுதான் உண்மை. இன்னொன்னு, இன்னொரு வாசகம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஜனங்கள் உங்களை நிந்தித்து ஆஹ் கஷ்டப்படுத்தும் போது, உங்களை வேதனைப்படுத்தும் போது அந்த நாள்ல நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு வாசகம் சொல்லியிருப்பாரு. ஏன்னா தேவனுடைய ராஜ்யம் ஆஹ் ராஜ்யத்துல உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது அதாவது எவ்வளோ துன்பம், கஷ்டம், வலி, வேதனை எல்லாமே இந்த இந்த வாழ்க்கையில இருக்குது இல்லையா? இது கொஞ்ச காலத்துக்கு தானப்பா. இது கொஞ்ச காலம் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம நிரந்தரமான வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்க போறோம். அதுக்காக இப்போ இருக்கிற கொஞ்ச கஷ்டங்களை நம்ம நம்ம பொறுத்துக்கணும். இன்னொருத்தருக்கு தீங்கு செய்யாம, இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தாம நம்ம நல்லவர்களா இருக்கும்போது நம்மளுக்கு விரைவிலேயே இறைவனுடைய அன்பு, கருணை எல்லாம் கிடைக்கும். அதனாலதான் சொல்றாரு வள்ளுவர், எல்லா அறிவை விட மிகப்பெரிய அறிவு என்னது? மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாம இருக்கிறோம் இல்லையா, அதுதான் அப்படின்னு சொல்றாரு. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.